அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சிறைச்சாலையின் அத்தியட்சகர் களுத்துறை தெற்கைச் சேர்ந்த 52 வயதான நபராவார். அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய அது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்தி வெசாக் தினத்தில் கைதிகள் சிலர் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக நேற்று பிற்பகல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு போலீஸ் தலைமையகம் தெரிவித்தது.
இது தொடர்பில் கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் குழுவினர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்வதற்காக சென்றிருந்தனர்.
රැඳවියන් අවුරුදු
கைதிகள் பல காலமாக சிறையில் இருந்த பின்னர் தம்மை விடுதலை செய்யுமாறு ஜனாதிபதியிடம் உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்திருந்த சந்தர்ப்பத்தில் சிறைச்சாலையின் சிலர் சூழ்ச்சி செய்து இவ்வாறு செயற்பட்டுள்ளனர். சிறைச்சாலைகளின் கைதிகளின் உரிமைக்காக நாம் உரிய அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்துள்ளோம். கடந்த காலத்திலும் முறைப்பாடு செய்தோம்.
ඒගොල්ලන්ට ගැලවෙන්න බෑ.
සිරකරුවන්ට නිසියාකාරව සමාව ලැබෙන්න ඕනේ ක්‍රමවේදයක් තියෙනවා.
சிறைச்சாலையின் உயரதிகாரிகள் எப்போதும் மோசடியான செயற்பாடுகளே செய்தனர்.
නමුත් ඒවා කිසි දෙයක් මේ වෙනකන් නිසියාකාරව ක්‍රියාත්මක කරන්නේ නැහැ.
எனினும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இப்போது ஜனாதிபதிக்கு தெரியாமல் இந்த வேலையை செய்துள்ளனர்.
මේ ආකාරයට රැඳවියන්ව නීත්‍යානුකූල නොවන ආකාරයට අත යට මුදල් අරගෙන නිදහස් කිරීමෙන් අද නිසියාකාරව නිදහස් වෙන්න ඉන්න රැඳවියන්ට විශාල අසාධාරණයක් වෙනවා.
கைக்கு கீழே பணத்தை பெற்றுக்கொண்டு இவ்வாறு கைதிகளை விடுதலை செய்வதனூடாக ஏனைய கைதிகளுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றது. சிறைச்சாலையின் உயரதிகாரிகளே இதனை செய்கின்றனர். இது முதல் தடவை அல்லவென நாங்கள் நம்புகின்றோம்.
මොකද මේ වෙනකොටත් වෙලා තියෙනවා.
கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் இது பாரிய அளவில் இடம்பெற்றிருக்கலாம்.
අවුරුදු 20 25 ඉන්න රැඳවියන්ට ඒගොල්ලෝ සුදුසුකම් ලැබලා තියෙනවා නිදහස් වෙන්න.
இவ்வாறான விடயங்கள் இனியும் இடம்பெறக்கூடாது.
නමුත් බන්ධනාගාර ඉහළ නිලධාරීන් මේක සියල්ලම නොකෙරෙන ආකාරයේ වැඩපිළිවෙලක් කරනවා.
உயரதிகாரிகளுக்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இவர்கள் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சு செயலாளரின் கைப்பொம்மைகள்.
අද ඒගොල්ලන්ට ඕනේ ඕනේ අය තමයි එළියට දාන්නේ. මේගොල්ලෝ සිරකරු වර්ගීකරණය කරනවා.
இவர்கள் அரசாங்கத்திற்கும் தீங்கிழைக்க திட்டமிட்டுள்ளனர்.
කරලා විවිධ ඇම්බැට්ටයෝ ටික මේ තාම මේකේ රජ.